இப்ப நாம இங்க இருக்கக்கூடிய இந்த பெரிய கோவையை தான் சுருக்க போறோம். அதாவது 3x அடுக்கு 2 கழித்தல் 8x கூட்டல் 7 கூட்டல் 2x அடுக்கு 3 கழித்தல் x அடுக்கு 2 கூட்டல் 8x கழித்தல் 3. கொஞ்சம் பெரிய கோவையா தான் இருக்கு இல்ல? இப்போ சுருக்குதல் அப்படிங்கிறது ஒத்த உறுப்புகளை கூட்டுறது தான். ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் கூட்டவோ கழிக்கவோ இல்லனா சுருக்கவோ முடியும். இது நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? உதாரணமா x அடுக்கு 2 கூட்டல் x அடுக்கு 2, இவை ரெண்டுமே ஒத்த உறுப்புகள் தான். ஏன்னா ரெண்டு மாறிகளோட படியும் 2 தான். அதாவது படி 2. அப்படின்னா x அடுக்கு 2 கூட்டல் x அடுக்கு 2 சமம் 2 x அடுக்கு 2ன்னு ஆயிடும். அதே போல x அடுக்கு 3 இல்லைனா முன்னாடி ஒரு 3 சேர்த்துக்குவோம். 3 x அடுக்கு 3 கூட்டல் ஒரு 4 x அடுக்கு 3 சமம் என்ன? 7 x அடுக்கு 3. இந்த இடத்துல x அடுக்கு 3 அப்படிங்கிறது ஒத்த உறுப்பாகும். ஆனா x அடுக்கு 2 கூட்டல் x அடுக்கு 3 அப்படிங்கிறத நம்மளால சுருக்க முடியாது. ஏன் தெரியுமா? அவை மாறுபட்ட உறுப்புகளாகும். அடிமான x தான், ஆனா படிகள் 2 3 இப்படி வேறுபடுறதால அவை மாறுபட்ட உறுப்புகளாகும். எப்பவுமே நாம ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் சுருக்க முடியும் அப்படிங்கிறத மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும். இப்ப நாம முதல்ல இந்த பல்லுறுப்பு கோவைய படி வரிசைப்படி திட்ட வடிவுல எழுதிக்குவோம். அப்படின்னா திட்ட வடிவுப்படி உயர்ந்த படியான 3 பெற்றிருக்கிற 2 x அடுக்கு 3 முதல்ல எழுதலாம். இப்போ இந்த கோவையிலேயே பார்த்தீங்கன்னா படி 3 பெற்றிருக்கிற ஒரே உறுப்பு 2 x அடுக்கு 3 தான். இத எந்த விதமான மாற்றமுமே இல்லாம அப்படியே எழுதிடுவோம். இப்போ இந்த திட்ட வடிவுல அடுத்ததா இருக்கக்கூடிய x அடுக்கு 2 உறுப்புகளை பார்க்கலாம். இங்க 3 x அடுக்கு 2, அப்புறம் இந்த இடத்துல ஒரு குறை x அடுக்கு 2, இந்த ரெண்டு உறுப்புகள் இருக்குது. ஒத்த உறுப்புகள் அப்படிங்கிறதுனால 3 x அடுக்கு 2ஓட ஒரு குறை x அடுக்கு 2 கூட்டலாம். இதனா வேற எங்கேயும் செய்யறதை விட திட்ட வடிவில் எழுதுனாதான் கோவையை சுருக்க முடியும் இல்லையா? அதனால ஒத்த உறுப்புகளை படி வரிசைப்படியே நான் எழுதிட்டேன்னா நமக்கு சுருக்கிறதுக்கு எளிமையா இருக்கும்ல.
சரி, அதை நான் இங்கேயே எழுதுறேன். கூட்டல் 3x அடுக்கு 2 கழித்தல் x அடுக்கு 2. இப்போ படிநிலையில அடுத்து இருக்கக்கூடிய x உறுப்புகளை எடுத்து எழுதுவோம். இப்ப இங்க குறை எண் 8x இருக்குது. இத கோவையில எழுதலாம். அதை தொடர்ந்து இங்க கூட்டல் 8xன்னு இருக்குது. இதையும் எடுத்து எழுதுவோம். இப்ப கடைசியா மீதமா இருக்கிறது மாறிலி உறுப்புகள் மட்டும்தான். இவற்றில் x உறுப்புகள் கிடையாதுன்னு அர்த்தம். அதாவது x அடுக்கு 0 அப்படிங்கிற பொருளை இது கொடுக்குது. அது என்னென்னா, இங்க ஒரு கூட்டல் 7 இருக்குது, அப்புறமா இங்க ஒரு குறை எண் 3 இருக்குது. இப்பத்தான் நாம கூட்டலோட பரிமாற்று பண்பை பயன்படுத்தி சுருக்க போறோம். அதாவது வரிசைகளை மாற்றி அமைத்தல்னு சொல்லலாம், இல்ல கூட்டல்னு சொல்லலாம், இல்லனா கழித்தல்னு கூட சொல்லலாம். இப்ப நாம என்ன பண்ணிருக்கோம்னா, இதை நாம திட்ட வடிவத்துல எழுதியிருக்கோம். இப்ப இத எப்படி சுருக்கலாம்? 2x அடுக்கு 3ல எந்த மாற்றமுமே கிடையாது. அதை நாம அப்படியே கீழே எடுத்து எழுத வேண்டியதுதான். இப்போ நீல நிறத்துல இருக்கக்கூடிய ரெண்டும் ஒத்த உறுப்புகள் தான். அப்படின்னா 3x அடுக்கு 2ல இருந்து குறை x அடுக்கு 2, அதாவது 1x அடுக்கு 2 கழிச்சிட்டா நமக்கு 2x அடுக்கு 2ன்னு கிடைக்கும். இதை நாம கூட்டல் 2x அடுக்கு 2ன்னு எழுதுவோம். அடுத்ததா இந்த குறை எண் 8x அப்புறமா இந்த கூட்டல் 8x, இந்த ரெண்டையும் நாம கழிக்கணும். ஒரே எண் மாறுபட்ட குறிகளோட இருக்கிறப்போ அதோட விட 0 தானே நமக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ இங்க குறை எண் 8x கூட்டல் 8x சமம் 0 தான். இதை ரெண்டுத்தையுமே நாம அடிச்சிடுவோம். இதோட விட 0 அப்படிங்கிறதுனால இது கோவையோட மதிப்பை கூட்டவோ இல்லைன்னா குறைக்கவோ செய்யாது. அதனால நாம இத போடணுங்கிற அவசியமும் கிடையாது. அதனால அடுத்த உறுப்புக்கு போகலாம். அடுத்தது என்ன தெரியுமா? கூட்டல் 7 கழித்தல் 3. 7ல 3 கழிச்சிட்டா என்னது? 4 தான் இல்லையா? அப்படின்னா நம்மளோட பல்லுறுப்பு கோவையோட சுருக்கம் என்ன தெரியுமா? 2x அடுக்கு 3 கூட்டல் 2x அடுக்கு 2 கூட்டல் 4. நாம ஒரு பெரிய பல்லுறுப்பு கோவையை அழகா சுருக்கிட்டோம்.